இன்னையோட செவன்த் டே. ஓகே, இப்போ நீங்கள் நார்மலாக ஓட்டுறதை ஓட்டுங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். சீட் பெல்ட் போட்டிங்களா? கிளச்சை அழுத்தி பிடிங்க. எப்போவுமே வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது கீரில் இருந்தாலும் இல்லைனாலும் ஸ்டார்ட் பண்ணுறது கிளச்சை பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இது நியூட்ரல், இன்னும் கீழே இதுதான் நியூட்ரல். இப்போ ஸ்டார்ட். சாவியை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் ஆன். இது வந்து ஸ்டேரிங் லாக் ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு இக்னிஷன் எல்லாமே பாஸ் ஆகிடும். ரெண்டாவது ஸ்டெப், ரெண்டாவது ரெண்டாவது ஆ இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப்பு ஸ்டார்ட். அவ்வளோ. கொஞ்சம் ரிலாக்ஸாக பொறுமையாக செய்யுங்க. Welcome to A M driving. இன்றைக்கி நம்ம இவர் செவன்த் டேக்கான கிளாஸ் எப்படி ஓட்டுறன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. மூவிங் பாயிண்ட் ரொம்ப ஸ்லோவாக கொடுங்க எப்போவுமே. கொஞ்சம் லெஃப்ட், லாங் ஃபோக்கஸ். அந்த ஒரு வண்டி போதில்ல அங்கே பாருங்கள். அதேமாதிரி இந்த பனிமூட்டம் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும்போது ஸ்பீடை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி விட்டுருங்க. செகண்ட் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் ஒரு கையில் நல்லா ஹேண்டில் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது. ஆனால் ரெண்டு கையில் வச்சு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட். நான் நேற்றே சொல்லலான்னு பார்த்தேன், முந்த நேற்று ஒரு கையில் அதிகமாக ஓட்டுறீங்க. இப்போ தேர்டில் இந்த ஊரை தாண்டி நம்ம ஆர்டி ஆஃபீஸ் தாண்டுற வரைக்கும் இந்த தேர்ட் கியர்லேயே போகலாம். நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுறீங்களோ அவ்வளோ டிராஃபிக்கை நம்ம கவனிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த அந்த ஒரு ஸ்பீடை வந்து லிமிட் ஆ அப்படி நீங்கள் ஒரே ஸ்பீடாக கொண்டு வந்துட்டீங்கன்னா ஸ்டேரிங் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும். காலையில் வரும்போது சுத்தமாக ரோடே தெரிலைங்க. ஓகே ஓகே அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. அதேமாதிரி பின்னாடி வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற இடத்துலையே நீங்கள் ஸ்லோ பண்ணுங்கள், அவனே போயிடுவான். ஒதுங்க வேண்டிய வேலையே வராது, ஒதுங்க தேவை. ஹாரன் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே ஸ்பீடு ஒரே மைல்டாக யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இங்கே கிளச்சு, பிரேக் அதிகமாக தேவைப்படாது, ஏன்னா போகிற ஸ்பீடிலேயே அதுவே டவுன் ஆகிடும். பிரேக் தேவையில்ல. லாங் ஃபோக்கஸ், கியரை டவுன் பண்ணிங்க. லாங் ஃபோக்கஸ், கிளச் எடுத்துகிட்டு ஸ்பீடு மைல்டாக மைல்டாக மைல்டாக. எப்படியோ அங்கே போய் பிரேக் அடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்கேருந்தே ஸ்லோவாக ஓட்டிக்கலாம். இதே ஸ்பீடில் போங்க. இந்த இந்த ஒரு இடத்த தாண்டுற வரைக்கும். ரைட்டில் சைடு கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி சைடு கொடுக்கணும். Slow slow, only slow. Right, horn one more. இப்போ ஸ்பீட் லைட்டாக, ஒரே மைல்டாக. ஓகே, ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. Third, okay, horn one more. Accelerator நீங்கள் கொடுக்குற விதம் வந்து கொஞ்சம் ஹாஷாக இருக்குது. இந்த மாதிரி கிட்ட வண்டிங்க போச்சுன்னு வச்சுங்களேன், டச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே ஆக்சிலேட்டர் ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது மட்டும் கம்மியாக கொடுங்க. கிளச்சு கண்டிப்பாக பிரேக் கொஞ்சம் யூஸ் பண்ணி விட்டுருங்க. போதும் போதும். இது கூட அதிகம்தான், எல்லாமே கொஞ்சம் ஹாஷாகவே இருக்குது. ரிலாக்ஸ், கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ். இந்த மாதிரி ஸ்லோவாக போகும்போது வேகத்தடையாண்ட உங்கள் பார்வையும் கவனமும் கிட்ட இருக்குது. அதனால தான் வண்டி வந்து இப்படி நெளியுது. நீங்கள் கொஞ்சம் லாங்காக கவனிங்க. கீர் கூட அவசரம் வேண்டாம், பொறுமையாக போடுங்க. பிக்கப் நல்லா வரட்டும் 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 வரட்டும். சவுண்டு கேளுங்க. உங்களுக்கு எப்போ மாற்றணுன்ற ஐடியா கிளியராக புரிஞ்சிடும். Okay, next. Driving நல்லா இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் சாஃப்டாக எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இப்போவே நம்ம அதை மாற்றிக்கிட்டா தான். நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அப்படியே அந்த ரஃப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த டிராஃபிக்கில் ஓட்டுறத டவுட்டோ இல்லை அந்த லெஃப்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது டவுட்லாம் இருக்கா?
அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
எல்லாமே கிளியராக இருக்கா? உங்களுக்கு வண்டியோட அகலம் நீட்டெல்லாம் கிளியராக புரியுதா? ஆனால் கொஞ்சம் நெளியிறது தெரியுதா உங்களுக்கு? அந்த நெளியிறதுக்கு காரணம் என்னென்னா கவனம் தூரமாக இல்லாததுனால தான். தூரமாக இருந்தால் அந்த நெளியிறதும் கம்மியாக இருக்கும். நீங்கள் லெஃப்ட் ரைட் போகணுன்றது தப்பு இல்லை, வளைக்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அது கொஞ்சம் ஷார்ப்பாக கட்டிங் பண்ணுறீங்க, அதாவது ஜிக்ஸாக் மாதிரி வளைக்கிறீங்க. நான் சொல்கிறது எப்படின்னா, அந்த ஒரு யூ ஷேப் லெஃப்ட்டும் ரைட்டும் போகிறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி வளைக்கணும். அதுக்கு டைம் அதிகமாக எடுத்து வளைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷேக் கொடுக்குறீங்க, அந்த ஷேக் கொடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட், இப்போது இன்னும் கூட கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக. Okay, next horn one more. வண்டியை கிராஸ் பண்ணும்போது கவனமாக இருங்க. ஓகே, இப்போ கிராஸ் பண்ணி அவன் வரதுக்குள்ளே உடனே ஷார்ப்பாக வராதிங்க, மெதுவாக வாங்க, டைம் எடுத்து வாங்க. ஆ இந்த மாதிரி இதை தான் நான் சொல்கிறேன். அந்த லெஃப்ட் ரைட் வளைக்கிறது இந்த மாதிரி மெதுவாக வாங்க, மெதுவாக எடுங்க. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் கிளச், ரெண்டு கையும் வைங்க ஸ்டேரிங்கில் நல்லா பிடிச்சிட்டு லெஃப்டில் ஒரு சிக்னல் போர்டு வரும் உங்களுக்கு. அந்த சிக்னல் போர்டாண்ட நிற்கிற மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு வாங்க லெஃப்ட்டு. சிக்னல் போர்டு தெரியுதா? ஓகே, இப்போ மைல்டாக லெஃப்ட்டு மிரரை பார்த்துட்டு லெஃப்ட்டு மிரர் இன்னும் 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 இந்த கோடு உங்கள் ஸ்டேரிங்க்கு நேராக வரும். கிட்ட பார்க்காதீங்க, தூரமாக. அங்கே ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்களா, கொஞ்சம் பிரேக்கை விடுங்க, விடுங்க, விட்டு தூரமாக அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஏன் இவ்வளோ ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறீங்க ஸ்டேரிங்க? அதுக்கு தான் நான் தூரமாக பார்க்க சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிட்டையே கவனிக்கிறீங்க. கிட்ட கவனிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கல்லாண்டியோ இல்லை ஒரு வண்டியாண்டியோ போனீங்கன்னா பரவாயில்ல. லேண்ட்மார்க் சிக்னல் ஓகே, அந்த சிக்னலை விட்டு நீங்கள் தூரமாக கவனித்தா மட்டும்தான் வண்டியை ரிலாக்ஸாக நீங்கள் நேராக நிப்பாட்ட முடியும். நீங்கள் கிட்ட கவனிக்கும் போது என்ன ஆகுதுன்னா லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு அந்த அந்த மாதிரி ஒரு ஷேப் வளைஞ்சே நின்றுடும். நிற்கும்போது எந்த பக்கம் வளைஞ்சிருக்குன்னே தெரியாது. ஸ்டேரிங் நீங்கள் நேராக நிப் நிப் பிடிச்சி நிப்பாட்டுறது ஓகே, ஆனால் டைரக்ஷனுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டைரக்ஷன் வந்து மாறிடும் உங்களுக்கு. ஒன்று லெஃப்ட் பக்கமாக இருக்கும், இல்லைன்னா ரைட் பக்கமாகவே இருக்கும். நீங்கள் வண்டி எடுக்கும்போது ஸ்டேரிங் நேராகவே இருந்தாலும் அந்த டைரக்ஷன் பக்கம் தான் ஃபஸ்ட்டு நவர ஆரம்பிக்கும். அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. ஓகே, மறுபடியும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. சின்ன சின்ன குறைகள் தான், அந்த குறைகளை கொஞ்சம் இன்னும் டைம் கொடுத்து நீங்கள் கவனிக்கணும். உடனே ரைட் வேண்டாம். நீங்கள் நல்லா ஒரு சைக்கிள் போகிறாருல, தெரியுதா லெஃப்டில், அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ரைட் போகுது, இது போதுமா இல்லை இன்னும் அதிகமாக போகணுமான்னு உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட், இதுவே அதிகம்தான், தெரியுதா? கொஞ்சம் லெஃப்டாக அடக்கி. ஃபுல் ட்ராக் எப்போ எடுக்கணும்னா குறைந்தபட்சம் ஒரு மூணு கீரில் இருந்தால் தான் நீங்கள் ஃபுல் ட்ராக்கே எடுக்கணும். முன்னாடியே நீங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால என்ன ப்ராப்ளம்னா, வேகமாக பின்னாடி வரான் இல்லையா, அவனால் உங்களுக்கு இடைஞ்சல் வரும். ஒன்று அவன் ஹாரன் லாங்காக அடித்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான்.
அந்த இடம் ரோடை யாராவது கிராஸ் பண்ணுறாங்களான்னு கவனிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக. ஓகே, பிரேக் வந்து தேர்ட்லேயே இருக்கிற அளவுக்கு பிரேக் யூஸ் பண்ணுங்கள், போதும். இந்த வே இந்த வேகம் போதும். பிரேக்கை விட்டுருங்க. கொஞ்சம் தூரமாக அந்த பஸ்ஸை கவனிங்க. இப்போ ஸ்பீட் ரிலாக்ஸ்டாக. ஓகே, நெக்ஸ்ட் கியர் போடுற ஸ்டைலெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அதேமாதிரி ஸ்டேரிங்கில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸ்டேரிங்கில் தான் கொஞ்சம் எனக்கு குறையாவே தெரியுது. மீதி எல்லாம் ஓகே. இப்போ வண்டி இருக்கா உங்ககிட்ட? காரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இல்லை ஃபேமிலியில்? ஏன்னா வண்டி இப்போ நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, பிரேக் எடுக்காமல் கொஞ்சம் டெய்லியும் ஒரு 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 ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் டச்லேயே இருங்க. ஏதாவது நீங்களே கொஞ்சம் பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணிங்க. ஏன்னா மறுபடியும் கேப் விடும்போது என்ன ஆகும்னா டிரைவிங் மறக்காது, பயம் வந்துடும். அந்த டிராஃபிக்கை பார்த்த உடனே அது எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றத ஐடியா வந்து வராது. டிரைவிங் கற்றுக்கிட்டு பிரேக் எடுக்கிறவங்களுக்கு இதுதான் ஒரு பிரச்சனையே, பயம். ஆப்ரேட்டிங் நல்லா வருது, வண்டி ஓட்ட தெரியும் சார், ஆனால் டிராஃபிக்கில் எப்படி ஓட்டணும்னு தெரியல, இப்படி தான் கேட்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை டச்லேயே இருங்க. டிராஃபிக்கில் நல்லா ஓட்டணும் அப்படின்னா டெய்லியும் அது ஒரு வேலை, அது ஒரு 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 இது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம வாக்கிங்லாம் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்கி டிரைவிங்கும் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். அட்லீஸ்ட் டெய்லி இல்லைன்னா கூட ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது. ஓகே, ஸ்லோ கிளச், பிரேக்கில் காலை வச்சுட்டு அந்த சிக்னல் போர்டாண்ட மெதுவாக இந்த பிரேக் பாருங்கள். அந்த ட்ராக்லேயே நீங்கள் ஃபாஸ்ட்டாக அழுத்துறீங்க. இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்கள், வேகமாக வரோம் என்ன பண்ணுவோம்? ஓரம் வந்து தான் பிரேக்கை நீங்கள் அப்ளை பண்ணணும். ட்ராக்ல இருக்கும்போது பிரேக்கு சடனாக யூஸ் பண்ணாதீங்க. இங்கே இங்கேயும் நீங்கள் தூரமாக பார்க்கல, ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தூரமாக பாருங்களேன். ஸ்டேரிங்கை வளைக்கவே வளைக்காதீங்க. ஃபினிஷ். இங்கே பார்த்து என்னத்தை வளைக்கிறீங்க?
அது அப்படிதான்.
இன்னொரு அதான் பழக்கம், அந்த பழக்கம் ஆயிடுச்சு இல்லையா, அதை மாற்றிக்குங்கன்னு தான் சொல்கிறேன் நான். ஓகே, நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் அந்த ஸ்டேரிங்கில் எனக்கு அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல. அது எப்போனா நிற்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ஓரம் வர்றதுக்கும் இதெல்லாம் கொஞ்சம் ஹாஷான டேர்னிங் இருக்குது. எப்படி இருக்குன்னா, இந்த பஜார்லலாம் ஆட்டோக்காரங்க ஓட்டுவாங்கள்ல, அப்படி ஒரு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு வந்து சிம்பிளாக தெரியலாம், ஆனால் உட்காந்துக்கிறவங்களுக்கு பயத்தை கொடுக்கும். உள்ள வண்டியில் உட்காடுறாங்க இல்லையா, பா ஒரு ஒரு மாதிரியாக ஓட்டுறாருப்பா, பயமாக இருக்குப்பா, நிம்மதியாக உட்கார முடியலப்பா அப்படின்ற மாதிரி காமிச்சிரும். அந்த அந்த டிரைவிங்கோட ஸ்டைலெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்குங்க. இப்போ மாற்றாமல் அதை கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது, உங்களுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். வண்டி கொடுக்குறவங்களுக்கும் சரி, வண்டியில் உட்காந்துட்டு வரவங்களுக்கும் சரி கஷ்டமாக இருக்கும். ரைட், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.